தாயார் வழியில் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் உண்டாகும். தாயார்கிட்ட பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு மருத்துவ ரீதியாக இருக்கிறா அப்படின்னா ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்காங்கன்னா ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே வரும். கண்டிப்பாக தாயாரினுடைய நடை, உடை, பாவனைகள் எல்லாமே மாறும். ஆமாம், கொஞ்சம் மனம் தளர்ந்து நடந்துக்கிற மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும். அதில் ரொம்ப அவங்க மனம் தளராத வண்ணம் உங்களுடைய ஸ்பீக்லாம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவங்கள ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லப்படுது. குலதெய்வ ஆசிகள் பரிபூரணமாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளால் வெற்றி உண்டு. பிள்ளைகள் மன சந்தோஷங்களை கொடுப்பாங்க அப்படின்ற விஷயத்தை கண்டிப்பாக சொல்லிடலாம். ஆமாம், வீடு கடன் உண்டாகும். வீட்டின் மீது கடன் உண்டாகும். ஏற்கனவே இருக்கிற கடனை அடைச்சிட்டு இன்னொரு கடன் உருவாவதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. வாகன கடன் உண்டாகும். மாடு வாங்கலாம். அப்போ இந்த மாதத்தில் ஏதாவது டிராக்டர் வாங்குவீங்க. விவசாயிகளுக்கு விவசாயத்துறை வந்து வெற்றியாகிறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாமே நடக்கும். பணப்பயிர்கள் செஞ்சுருக்காங்க அப்படின்னா அதில் மகசூல் அதிகமாக வருவதற்குண்டான சூழ்நிலை எல்லாமே நடக்கும்.